வணக்கம் நண்பர்களே. செயற்கை தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எந்தெந்த துறைகளில் தாக்கம் ஏற்படுத்துகிறது, வேலைவாய்ப்பினை பறிக்கிறது என்று தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் டாக்டர் தொழில் ஒரு ப்ரொஃபஷனல், நோபல் ப்ரொஃபஷன். மருத்துவர் தொழிலில் ஏஐ தாக்கம் செய்கிறது, அறுவை சிகிச்சை செய்கிறது. இந்த நோய்க்கு இன்ன மருந்து என்பதை ஏற்கனவே அது ஆய்ந்து ஆய்ந்து பதிவு செய்யப்பட்ட இதிலிருந்து பரிந்துரை செய்கிறது. ஒரு நோயாளியினுடைய 3 தலைமுறை தாத்தா காலத்திலிருந்து மரபணு நோய்கள் ஏதாவது இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து, இதற்கு முன்னால் என்ன மருந்து தரப்பட்டது என்பதையும் ஆய்வு செய்து அதற்கு தகுந்தாற்போல் மருந்து கொடுக்கிறது, ஊசி போடுது, அறுவை சிகிச்சை பண்ணுது. இதை விட அடுத்த கட்டம் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு மெடிக்கல் சயின்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஃபீல்டில் ஒரு அப்டேஷன் வருது. ஒரு தொழில்நுட்ப புதிதாக ஒரு தொழில்நுட்பம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொழில்நுட்பத்தை இந்த மருத்துவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். அந்த பயிற்சி அளிக்க வேண்டும் என்றால் அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இதற்கெல்லாம் ஆகிற செலவும் கால அவகாசமும் ஒரு ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் இயங்குகிற மருத்துவ உலகில் அது தேவையில்லை. ஒரே நேரத்தில் அத்தனை உலகமெங்கும் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு, டாக்டர்களுக்கு நாம் மெடிக்கல் அப்டேஷன் செய்ய முடியும் என்று அந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய அடுத்த கட்ட அப்டேஷன் வருது. அப்போ இது மருத்துவர் உலகில் மாற்றாக மருத்துவர் உலகிற்கு அல்லது மருத்துவர்களுக்கு மாற்றாக இது வருகிறது என்றால் இதை சற்று கவனமாகத்தானே நாம் பார்க்க வேண்டும். மருத்துவர்கள் மட்டுமல்ல, ஆடிட்டர், டாக்டர், ஆடிட்டர், வழக்கறிஞர்கள், இதெல்லாம் நீண்ட விவாதத்திற்கும் நிறைய ஆய்வுகளுக்கும் உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம்தான். இருந்தாலும் தொழில்நுட்பம் யாரை தாக்க வருகிறது என்றால் டாக்டர்கள் இந்த தொழிலை தாக்க வருகிறது, இதற்கான அப்டேஷன் வந்து கொண்டு இருக்கிறது என்றால் இன்று மருத்துவமும் சட்டமும் ஆடிட்டருக்கு படிச்சுட்டு இருக்கிற சிஏ படிக்கிறவங்களும் இன்று கல்லூரியில் படித்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஏஐ குறித்த ஒரு விழிப்புணர்வை எடுத்திருக்க வேண்டும். ஏஐ குறித்த ஒரு விழிப்புணர்வை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. தொடர்ந்து அப்டேஷனுக்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புது வீடியோக்கள் வந்தால் கிடைக்கும். இது யாருக்கு பயன்பது தரும்னு நினச்சிங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேஷனோட சந்திக்கிறேன்.